வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
மகர ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எந்தவிதமான தடையும் இன்றி உங்களுக்கு சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாகவும் நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக நீண்ட காலமாக எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளும் உறவுகளுக்கிடையே ஏற்பட வேண்டிய சுமூகமான சூழ்நிலையும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவேதான் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் அனைத்துமே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு முற்பகுதியில் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். பிற்பகுதியில் ஆறில் நுழைந்தாலும் நல்ல மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக குரு பயிற்சியானது உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறது. அதைவிட ராசியின் அதிபதியான சனி தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறதோ இல்லையோ, சனி மிக வலுவாக மாறக்கூடிய அமைப்பு பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகு மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள், குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் அஷ்டமஸ்தானமாகிய எட்டுக்குள் நுழைகிறாருங்க. இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய கிரகநிலைகள் சாதகமாக பலம் வருவது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக இந்த வருடம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறாருங்க. 7, 8, 9, 10, 11, 12 என பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக பெற்றுத் தருவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. அதிலும் செவ்வாயின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாகவே இந்த 2025ஆம் ஆண்டில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே பல்வேறு வகையில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும், ஏழரை சனியில் இழந்த செல்வங்களை மீண்டும் சிறப்பாக கைப்பற்றுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகநிலைகளுமே 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகின்றன. அப்படி மாறி மாறி சஞ்சரிப்பதால் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. உச்சம் பெறும்போதும் ஆட்சி பலம் பெறும்போதும் எதிர்பார்ப்பதை விட அருமையான வாய்ப்புகள் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். எனவே நவகிரகங்களில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் 2025ஆம் ஆண்டை நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரத்திற்கான ஒரு தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுப்பதற்கான யோகம் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது பாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான கிரகநிலைகள் சற்று சாதகமாக வலம் வரக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையின்றி சிறப்பாக கைகூடுங்க. எதிர்பார்ப்பதை விட ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையில செல்வ செழிப்பும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையில பெரிய காரிய தடைகளை சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அந்த காரிய தடைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு சனி என இரண்டு கிரக நிலைகளின் அமைப்புமே இந்த 2025 பெரும்பாலும் சாதகமாக அமைவதால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப உறவுகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எதிர்பாராத வகையில குடும்ப வருமானத்திற்கான உயர்வை திட்டமிட்டு சரியாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாக கிடைக்க போகிறது. தேவையற்ற வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக கிடைக்க போகிறது. எனவே அற்புதமான காலகட்டமாக 2025 மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமாக அமையும். ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் ராசியின் அதிபதியான சனி மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சொந்த வீடு வாங்குவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறது. உத்தியோக ரீதியாக மிக எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்குங்க. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல் போன்ற நன்மைகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அவை சிறப்பாகவும் சாதகமாகவும் கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்த்தபடி சாதகமாக அமையும். சிறு முயற்சியிலே கூட மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான ஒப்பந்தங்கள் தடையில்லாமல் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் தொழில்துறையில் அசூர வளர்ச்சி உண்டு.
கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆண்டாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறையில் வருமான வாய்ப்புகளை நிச்சயமாக உயர்த்தி தரப்போகிறார். எதிர்பார்ப்பதை விட கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடுவதால் புகழின் உச்சத்தையே அடைவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான இனிமையான மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் உள்ளிட்ட பல இனிமையான நிகழ்வுகள் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் ஆளுமையை அதிகமாக செலுத்துவதால் இந்த வருடத்தில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க. விவசாயத்துறைக்கென ஒரு தனி டிமாண்ட் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பலருடைய ஆர்வம் விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவதற்கான யோகமும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 மிகவும் சிறப்பாக அமைய போகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க.